சோழவரம் தெற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் ஆங்காடு முதியோர் இல்லத்தில் நல உதவிகள் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் சோழவரம் அருகே ஆங்காடு ஊராட்சியில் உள்ள சாந்தி பவன் முதியோர் இல்லத்தில் இரவு உணவு மற்றும் நல உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய துணை பெரும் தலைவருமான மீ. வே. கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் அரிசி உள்ளிட்ட நல உதவிகளை வழங்கி உணவினை பரிமாறினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஏ. எஸ். சீனிவாசன் முன்னிலை வகித்தார். சோழவரம் தெற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி மாதவரம் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் கே. சுரேந்தர், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பணி ஒருங்கிணைப்பாளர் S. Vivekanandan, R. Subash, G. Monisha, K. Indhu ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒன்றிய நிர்வாகிகள் A. Kasi Mohammed, K. M. Duraivel, ப. சீனிவாசன், கே. வீரம்மாள், சே. அரசு, ரா. விஜயன், ப. சேகர், பொன் கோதண்டன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் மாத்தூர் மணிகண்டன், ஆங்காடு ஊராட்சி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ஜி. கோதண்டம் உள்ளிட்ட நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஆங்காடு கிளைக்கழக செயலாளர்கள், கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.